தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிறதால அதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க மக்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. அந்த வகையில ஒருத்தர் தன்னோட வீட்டுல எவ்வளவு தங்கம் வைத்திருக்கலாம், அதுக்கான விதிமுறைகள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல திருமணமான பெண்கள் அதிகபட்சமாக 500 கிராம் வரை தங்க நகைகள் வைத்திருக்கலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாத பெண்கள் 250 கிராம் வரை தங்கத்தை வாங்கி வைத்திருக்கலாம். ஆண்கள் என்றால் அதிகபட்சமாக 100 கிராம் வரை தங்கம் கையிருப்பில் வைத்திருக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு திருமணம் ஆகாத மகள் இருக்கிற ஒரு சின்ன குடும்பத்துல அதிகபட்சமாக சுமார் 850 கிராம் தங்கம் வைத்திருக்கலாம் அப்படின்னு கணக்குகள் சொல்லுது. ஆனாலும் இது எல்லாமே ஒரு தோராயமான மதிப்பு தான். ஒருத்தர் வீட்ல இருக்கிற தங்கத்தின் மதிப்பு அவர்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தா அதுல எந்த பிரச்சனையும் இல்ல. இதுக்கு மேல தங்கம் வாங்கி வைத்துக்கிறது சட்டப்படி தவறில்ல. ஆனா அதற்கான வருமானத்தை சரியாக கணக்குல காட்டணும். அதுதான் சட்டப்படி சரியான முறை. பொதுவா வருமான வரித்துறை நீங்க எவ்வளவு தங்கம் வைத்திருக்கீங்கன்னு நேரடியாக கேள்வி கேட்காது. ஆனா அந்த தங்கம் எப்படி வாங்கப்பட்டது, அதுக்கான பணம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற விஷயங்களை கேள்வி கேட்கும். அதனால தங்கம் வாங்கும்போது அதற்கான விவரங்களையும் ஆதாரங்களையும் சரியாக வைத்துக்கிறது ரொம்ப முக்கியம்.